சேலையூர் அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் ஆடித் திருவிழா ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அலகு குத்தியும் தீ மிதித்தும் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அங்கமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலே புவி அடங்க காத்தாலே அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே என்ற அபிராமி அந்தாதி பாடலுக்கு ஏற்ப கிழக்கு தாம்பரம் சேலையூர் பாரத் நகரில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு புற்று முத்துமாரியம்மன் கோவிலின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி திருவிழா மற்றும் தீமிதி திருவிழா நடைபெற்றது. கேம்ப் ரோடு அகரம் பிரதான சாலையில் பாரத் நகரில் அமைந்திருக்கும் இக்கோவில் நுழைவாசல் முப்பது அடி ஆகவும் அம்மன் சிலை பதினெட்டு அடியாகவும் உள்ளது. முன்னொரு காலத்தில் இக்கோவில் வயல்வெளிக்கு நடுவே புற்று வடிவமாக இருந்ததாகவும் கூடவே வேப்பமரம் தழுவிருட்சமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. பின்னர் இக்கோவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊர் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உதவியுடன் இன்று பெரிய கோவிலாக உருவெடுத்து உள்ளது. இத்திருக்கோவிலில் அம்பாள் முத்துமாரி என்ற பெயருடன் கிழக்கு முகம் பார்த்து தன்னை நாடி வந்தோருக்கு கருணையோடு அருள் வழங்கி அபயம் அளிக்கிறாள். கோவிலின் வாசலில் பெரிய அரச மரம் உள்ளது. கோவிலின் சுற்றுப்புற காலத்தில் புற்று வடிவமாக இருந்தபோது இருந்த வேப்பமரம் கல்மரம் போல் சிறியதாக உள்ளது. மேலும் சுற்றுப்புறமாக அம்பாள், பால விநாயகர், வள்ளி தெய்வ சேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி மற்றும் காமாட்சி அம்மன், வைஷ்ணவி தேவி, துர்க்கை அம்மன் போன்ற அம்பாளின் அம்சங்கள் சுற்று பிரகாரங்களில் வீட்டிலிருந்து வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்றன. ஈசானி மூலையில் நவகிரக சன்னதி உள்ளது. இக்கோவிலில் வருட வருடம் ஆடி திருவிழா மாதம் அமாவாசை, சித்ரா பௌர்ணமி, பால்குடம், ஆடிப்பூரம், நவராத்திரி கொலு மற்றும் பால விநாயகருக்கு சங்கடஹர சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு கோவிலின் ஆடி திருவிழா நிறைவு நாளான ஞாயிற்றுக்கிழமை காலையில் அம்மனுக்கு தாய் வீட்டு சீதனம், மேளதாளம், பேண்டு வாத்தியம் முழங்க பட்டாசுகள் வெடித்தும் பாரத் நகர் சுற்றியுள்ள தெருக்களில் மற்றும் கேம்ப் ரோடு அகரம் பிரதான சாலையில் ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு செலுத்தினர். பின்னர் அம்மன் சீதனத்தை ஏற்றுக்கொண்டு சந்தன காப்பில் அலங்கரிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அம்மன் மூலவர் தேர் திருவீதி உலா நடைபெற்றது. மேலும் இதனைத் தொடர்ந்து பெண்கள் புடைசூழ முளைப்பாரி ஊர்வலம் கொண்டு வந்து அம்மனுக்கு முன்னால் வைத்து பெண்கள் கும்மி அடித்து கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இத்திருக்களத்தில் அம்மன் அழகாக அமர்ந்து பக்த கோடிகளுக்கு காட்சியளித்தார். இதையடுத்து தாய் வீட்டு சீதனம் கொண்டு வந்த மகளிருக்கு புது புடவைகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றப்பட்டு அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்று மாலை பக்த கோடிகள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக திரளாக கூடி நாக்கில் அலகு குத்துதல், கன்னத்தில் அலகு குத்துதல் மற்றும் ஆகாய மார்க்கமாக தொங்கிக் கொண்டு அலகு குத்திக் கொண்டு பிரதான சாலைகளில் வலம் வந்து அம்மனுக்கு நேர்த்தி கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தீமிதி திருவிழாவும் நடைபெற்றது. இந்த விழாவில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். அது தொடர்ந்து அன்று இரவு அம்மனுக்கு கும்பம் படைக்கப்பட்டது.
தலைவர் அவ்வளோதான். அது கூப்பிட சொல்லிட்டு கூப்பிட்டாச்சு. ரைட்டுமா? அது ஒன்றும் அது எடுத்துன்னு வந்துக்கிட்டு அப்படியே போட்டாங்க. என்ன செய்யணும்னு செய்துங்களா? எடுத்துன்னு வந்தது காணாம போச்சு.
கோகிலாண்டியா? சரி, அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க, நான் சொல்றேன் சொல்லு. போயிட்டாங்களா? ஆ, இது சாமி பாரு, சாமி பாரு.
இங்க பாருமா.
பேர் பாரு, படிக்க. பிரேமா, பிரேமா, பிரேமா. இருங்க இருங்க, முருகா போயிட்டு போயிட்டு.